நமஸ்காரம். உங்கள் அன்பிற்கும் அபிமானத்திற்கும் வித்யாபுத்திர we are ராஜா குளத்தூர்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி இருபத்தி ஆறாவது வீடியோ அஷ்டாட்சர மூர்த்தங்களை பற்றி பேச போகிறோம். இந்த இதில் வந்து கொஞ்சம் வியூவர்ஸ் ஜா பார்த்து கவனிக்கணும். நான் அந்த அஷ்டாட்சர மூர்த்தங்களில் கிட்டத்தட்ட ரிப்பிட்டேஷனாட்டம் நமக்கு தோணும் மனசில், அது மாயை தான். அது ஒவ்வொன்று இதுவும் வித்தியாசப்படுறது. இப்போ மூன்று மூர்த்தங்களை இன்றைக்கி பார்க்க போகிறோம் இந்த இருபத்தி ஆறாவது வீடியோவில். முதல் மூர்த்தம் சார்த்தூலஹர மூர்த்தின்னு சொல்லிருக்கு. இந்த அப்படின்னு சமஸ்கிருத வார்த்தை அது. புலியின் தோலை போர்த்திய செல்வன் அப்படின்னு சொல்லிருக்கு. இந்த புலி எப்படி வந்தது ஈஸ்வரன் கிட்ட சொன்ன. இப்போ இந்த ஈஸ்வரனுடைய கோலம் வந்து இந்த இந்த ஆகமத்தில் நிறைய க காசிப சில்ப சூத்திரம் அந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஸோ காமியாகமம் அதெல்லாம் இருக்குது. இந்த ஆகமங்களில் சொல்லப்பட்ட பிறகு அந்த மாதிரியே போட்டிருக்கு. அதாவது தாருகாவனத்து ரிஷிகள்கிட்ட பார்க்கும்போது அவளை கரூபங்க அடக்கிறதுக்காக பரமேஸ்வரன் வந்து திகம்பரராக அம்மணமாக வரார். அப்போ தான் வந்து முனிப்பத்திகளாக தங்களுடைய கற்பை இழக்கிறான்னு மாதிரி சொல்லப்படுறது. அதில் அவ முனிகள் இந்த முனி முனிவர்கள்லாம் வந்து கோவப்பட்டு அவள் கோவப்படுற அதே நேரத்தில் வந்து விஷ்ணுவா விஷ்ணு மோகினியா வந்த விஷ்ணுவை தொடர்ந்து அவள் போயிடுறா. ஸோ அவளுடைய இதெல்லாம் போயிடுது, தபஸ் எல்லாம் மகிமையெல்லாம் போயிடுது தாருகாவனத்து ரிஷிகளுக்கு. அது மாதிரி கோவப்பட்டு என்ன பண்ணுற, அந்த பெரிய யாகம் வளர்த்து இந்த அபிச்சார ஹோமம் அபிச்சார வேள்வின்னு ஒன்று பண்ணுறா. அதை வந்து இவ இறைவனையே உணராமல் அவர் மேலே விரோதியான நினச்சிட்டு அவன் யாரோ மூர்க்கன் நினச்சிட்டு ஒவ்வொன்றா ஏவி விடுறான். அதில் நெருப்பை ஏவரா, அதை பிடிச்சி வச்சுன்றார். முயலகன் வரா, அதை பிடிச்சி வச்சுன்றார் அவர். அப்புறமா வந்து மானை ஒரு ஏவிறா, அதை கையில் பிடிச்சுன்றார். இந்த மாதிரி வரும்போது இப்போ யானையை ஏவினா பார்த்தோம், புலியை ஏவரா. இந்த புலியை ஏவும்போது பார்க்குறார் பரமேஸ்வரன். இப்போ திகம்பரா இருக்கவர் இப்போ எப்படி சொன்னால் அவர் என்ன க்ஷணத்தில் மாறிவிடுவார். ட்ரெஸ் கோடு நினச்சாலே மாறிவிடும் அவருக்கு. ஏன்னா வந்து புலியாண்டை போய் திகம்பரா நிற்க முடியாது அவரால். ஏன்னா அவர் இந்த பூமிக்கு வந்தாலே எல்லாருக்கும் சில கோட்பாடுகள் இருக்குது. அவர் வந்து எப்படி இருக்காருன்னா நிறைய ஆடை அணிகள் எல்லாம் பூண்டு வாள் கேடயம் அம்பு வில்லு இதெல்லாம் எடுத்து தான் வரான் இருக்கு. கிரீடமெல்லாம் இருக்கு அவருக்கு. இந்த மூர்த்த வடிவம் இப்படி தான் சித்தரிக்கப்பட்டிருக்கு. அந்த புலியை பிடிச்சி இழுத்து அதை வந்து நெத்தியில் குத்துறா. நான் வந்து இங்கே மார் இந்த இடத்துல குத்துறா மாதிரி போட்டிருக்கேன். சில படங்கள் நெத்தியிலேயே நடு நெத்தியில் குத்துறா மாதிரி இருக்கு வாளில். ஸோ அது மாதிரி பண்ணி அப்படியே கிழிச்சிடுறாரு இந்த புலியை. வாயை பொளந்து இந்த சினிமாலாம் பார்த்துருக்கோம், அந்த மாதிரி பொழப்பான் ஹீரோ. அந்த மாதிரி இவர் பொளந்து அந்த புலியை கொன்று அந்த புலியினுடைய ஆடையை தன்னுடைய அறையில் மேக்கலையாக போட்டுக்கிறான்னு வருது பாடல்களை. தமிழ் இப்போ இளங்கோவடியிலே பாடியிருக்காரு. அதை நல்லா பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி இளங்கோவடிகள் அந்த அந்த இதை சொல்கிறார். இந்த புலியை தோல். இது வந்து சமஸ்கிருதத்தில் சார்த்தூலஹரமூர்த்தின்னு பேர். புலியை கொன்று. இதனால தான் பரமேஸ்வரன் புலித்தோலை, புலித்தோலைன்னா மேக்கலை ஃபுல்லாக புலித்தோலை போட்டுக்கல வேறு. இந்த இடுப்பு கீழே முதல் ஆடையை அது அணையிறார். அதை மேலே பெல்ட் மாதிரி அதுலேருந்து தொங்கும். அந்த புலித்தோ புலித்தோல்ன்றது அப்படியே இந்த இந்த கால் இதெல்லாம் வந்து பிட் இது இதுவாக இருக்கும். இந்த கிறிஸ் கிராஸாக தான் வருவது. ஸோ அதை அணிஞ்சிக்கிறார். அந்த புலித்தோல் எப்படி வந்து அப்படி அது மாதிரி யானைத்தோலை அணிஞ்சிக்கிறார். அது மேற்பாகத்துக்கு அணிஞ்சிக்கிறார். பார்த்தோம் நம்ம இந்த கஜசம்ஹார மூர்த்தியில் வந்து யானைத்தோலை அணிஞ்சிக்கிறார். அது மேல் பாகத்துக்கு. இடுப்பு கீழே போ அணிஞ்சுக்கிற அந்த மேக்கலைன்ற மேக்கலைன்றது அழகான ஆபரணம் அது. ஆனால் அந்த மாதிரி அணிஞ்சிட்டு இருக்காரா புலித்தோலை பரமேஸ்வரன். அதுதான் காமிக்கிறது. சார்த்தூலஹாரமூர்த்தி தாருகாவனத்து ரிஷிகளுக்கு பாடம் கற்பிக்க இது பண்ணும்போது அவ அபிச்சார வேளையில் தோன்றிக்கப்பட்ட புலியை கொன்று அதை வந்து ஆடையாக போட்டுக்கிறார் அதுன்னு சொல்லப்படுறது. இது வந்து அஷ்டாட்சர மூர்த்தங்களில் ஒன்று, சார்த்தூலஹரமூர்த்தி அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை பார்த்துருக்கோம் நம்ம இதை. அடுத்ததாக இது எல்லா சிவாலயம் எல்லாருமே பார்த்துருக்காங்க, காமன் ஃபீச்சர் இது. பட் நம்ம கவர் பண்ணல. தோ I mention இந்த பிகினிங், இதை நான் பேசலை. இது வந்து லிங்கோத்பவர். இது வந்து சிவராத்திரியின் போது மூன்றாம் காலம், அதாவது நைட் டுவெல் டு ஒன், அது வந்து மூன்றாம் காலம் சொல்லியிருக்கு. ஒரு மணிக்குள்ள பன்னெண்டு மணிக்கு மேலே அந்த மூன்றாம் காலத்தில் அது நடக்கிறது. எங்கே நடக்கிறது? திருவண்ணாமலை நடந்த மாதிரி திருவண்ணாமலை ஸ்தலபுராணம் சொல்கிறது, சிவபுராணம் அது சொல்கிறது. இந்த மாதிரி பெருசாக மேலே வானத்துக்கும் பூமிக்கும் அந்த ஜோதி பிழம்பாக காமிக்கிறது ரெண்டு மூணு இடத்துல நடக்குது சிவபுராணத்தில். திருவண்ணாமலையில் நடந்தது இப்படி தான். எப்படின்னா வந்து விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் ஒரு போட்டி வருது, யார் பெரியவான்னு சொல்லிட்டு அந்த கொட்டத்தை அறக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அறிவியல்தனமாக பேசுகிற ஆளைன்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் ஜோதி விடுமா எடுக்கிறார். எந்த நேரத்தில் எடுக்கிறார்னா சிவராத்திரி என்று மூன்றாம் காலத்தில் தான் எடுக்கிறார் சொல்லியிருக்குது. ஸோ அந்த மாதிரி வரும்போது இது இதுக்கு மேலே காமிச்சிருக்க அன்னப்பறவை, அவரும் முடிய போய் பார்க்கல. கீழே வந்து பன்றி வராகம் வருமா பெருமாள் போகிறார். பூமியை தோணி வராக அவதாரம் ரெண்டு மூணு தடவை எடுக்கிறார் அவர். ஒரு டைம் எடுத்தது இந்த அடியை கா தோ தோண்டிகிட்டே போகிறார். Is become tired, hundreds of years ஆகுது, கண்டுபிடிக்கவே முடியல. பரமேஸ்வரனுடைய காலடியை பார்க்க முடியல அவரால். அதே மாதிரி பிரம்மா அன்னபட்சியாக மேலே போயிட்டே இருக்கார். அவரால் எஸ் பிகம் டயர்டு, முடிய பார்க்க முடியல. ரெண்டு பேரும் they are failing. அப்போ சொல்கிறார், நான் தான் பெரியவன் காமிக்கிறார். இவரே பரமேஸ்வரனை காமிக்கிறார். இதில் வந்து மான் மழு ஏந்திட்டு இருக்கார். இந்த அபயத்தை காமிக்கிறார். ஒரு ஒரு கையை வந்து இந்த கடிக இந்த தொடையில் வச்சுருக்கார் ஒரு கையை. இந்த மாதிரி ரொம்ப சொல்லி சொல்லப்பட்டிருக்கு.
இந்த ரூபத்தில் இந்த காட்சி வந்து திருவண்ணாமலையில் இருக்குது. ரெண்டாம் சுற்று பிரகாரத்தில் பார்த்து வந்தால் இந்த பா இதை பார்க்கலாம். எல்லா சிவன் கோவில்லையும் ஈஸ்வரனுடைய பேக் சைடு மேற்கு பார்த்து இருக்கும். அது இது கட்டாயம் பார்க்கலாம். அது சில கோவிலில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தக்கோலத்தெல்லாம் போட்டால் இது இது இருக்காது. இது போல் விஷ்ணுவே உட்காந்துட்டு பாருங்க. நல்லா அஞ்சு ஆறு அடி உயரத்துக்கு விஷ்ணு உட்கார்ந்த நிலையில் காமிச்சிருக்கா தக்கோலத்துலலாம். சரி, இந்த மாதிரி இருக்குது. பட் நார்மலாக தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் சிவாலயத்தில் மேற்கு பார்த்து ஈஸ்வரனுடைய பின்பக்கத்தில் இந்த கோஷ்டங்கள் அமைஞ்ச அமைச்சிருக்கா இல்லையா? பஞ்சகோஷ்டம் பெரிய சிவாலயத்தில் பஞ்சகோஷ்டம் இருக்கும். அதாவது முதல்ல இப்படி சுற்றி வரும்போது விநாயகர் வரும், தட்சிணாமூர்த்தி வரும், லிங்கோத்பவர் வரும், பிரம்மா வரும், துர்கா வரும். அஞ்சு. இந்த அஞ்சு கோஷ்டம் தேவகோஷ்டங்கள் வரும், கோட்டங்கள் போட்டுமா தமிழில். ஸோ இந்த பின்பக்கிற மூணாவது கோஷ்டமாக வரக்கூடிய இடத்துல லிங்கோத்பவர் மாரி அமைஞ்சிருக்கும். இதை வந்து பார்க்கணும். இப்போ முக்கியமாக என்றைக்கு பார்க்கணுன்னா சிவராத்திரியின் போது மூன்றாம் காலத்தில் இது உருவமான இது உதயமானதுனால அந்த நேரத்தில் தரிசிக்க ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த நேரத்துக்கு அபிஷேகங்கள்லாம் கூட பண்ணுவா சில கோவில் அதுக்கு பின்பக்கத்தில் போய். ஸோ இது வந்து அஷ்டாட்சர மூர்த்தங்களில் லிங்கோத்பவர் மூர்த்தின்னு பார்த்துருக்கோம். அடுத்ததாக கங்கா விசர்ச்சனர் அப்படின்னு பகீர், அதாவது இவர் இருக்கார், சகரபுத்திரர்கள் இருக்கா, ஆயிரம் பேர் அவ. சகரன் வந்து பெரிய அஸ்வமேத யாகம்லாம் பண்ணுறான். இந்த இக்ஷ்வாகு வம்சத்தில் வந்தவ. அது மாதிரி அஸ்வமேத யாகம்லாம் பண்ணு பண்ணும்போது அவருடைய யாக குதிரையை வந்து காணாமல் போய்டுறது. இந்திரன் ஒவ்வொரு தடவையும் மறைச்சி வச்சுடுவான். இந்த நேரத்தை யாக குதிரையை தேடிட்டு சகரபுத்திரர்கள் ஆயிரம் பேர் தேடுறா, பூமி முழுக்க தேடி பார்க்குறா அவ. அப்போ பாதாள லோகத்து வரைக்கும் போகிறா. நோண்டிட்டு பார்த்தா அங்கே கபில மகரிஷி தபஸ் பண்ணிட்டு இருக்காருங்க. அந்த இடத்துல அந்த குதிரையை விட்டு போய்க்கலாம் இந்திரன். பாருங்க எப்படி வந்திருக்குப்பா. இவர் பாடி இவருக்கு ஒன்றுமே தெரியாது, இவர் தபஸில் போயிருக்கார், இவர் தான் திருடான், இவர் தான் யாக குதிரையை பிடிச்சி வந்துட்டான் அப்படின்னு கபில மகரிஷிட்ட போய் இப்போ சத்தம் போடுற ஆயிரம் பேரும். அவர் கண்ணை விழிச்சு ஹோன்றா பாருங்க, அந்த மூச்சு காத்துலேயே ஆயிரம் பேர் சாம்பல் ஆயிடுறா. அவ்வளோதான். சரி, போன பசங்க வரவே இல்லையா வரவே இல்லையான்னு சகரன் அந்த யாகம் பூர்த்தி ஆகவே இல்லை. இப்படியாக இருக்க சகரனுக்கு அப்புறமா அடுத்தடுத்த ராஜாக்கள்லாம் வரா, திலீபன்லாம் வரா. அப்போ அவளுக்கு வந்து என்ன செய்யறது, அவள் க தெரிஞ்சுட்டா எல்லா எல்லாருமே சாம்பல் ஆகிட்டான்ட்டு. அதுக்கு என்ன போய் விடிவுன்னு பார்க்கும்போது கங்கை வந்தாகணும்னு சொல்கிறான். மேல் உலகத்தான் கங்கை, வானுலகத்தில் இருக்கா கங்காதேவி. அவளை கூப்பிடும்போது ஒவ்வொருத்தரும் பிரயத்தனம் பண்ணுறா கங்கையை வரவழைக்கிறதுக்கு. Failing their attempt hundreds of years they are doing tapas. ஒன்றும் பண்ணுவாங்க. பகீரத பிரய பிரயத்தனம்னு சொல்லுவோம். பகீரதர் மட்டும்தான் கடைசி வரைக்கும் விடாமல் தபஸ் பண்ணி காட்சி கடை கிடைக்கிறது. நான்முகன் மேலே பண்ணுறான், அப்புறம் விஷ்ணு மேலே பண்ணுறான், எல்லாம். இப்போ கங்காதர மூர்த்தியை பரமேஸ்வரனை கை காமிச்சு விட்றா எல்லாரும். பரமேஸ்வரன் போய் கேட்குறார். அப்போ கே அப்போ சொல்கிற அப்போ மற்ற முனிவர்கள் எல்லாருமே சொல்கிறார், கங்காதேவி பூமிக்கு வந்தால் பூமி தாழாது, எப்படி இருப்பார், பரமேஸ்வரன் மட்டும்தான் அடக்க முடியும் அதை அப்படின்னு சொல்லும்போது பரமேஸ்வரன் ஒத்துக்கிறார். ஸோ கங்காதேவி ஆ எப்படி வரான்னா, கங்காதேவி எப்படி உதயமானான்னா, திருவிக்கிரம வாமன அவதாரம் திருவிக்கிரம அவதாரம் மாறுறார். இந்த மூணு அடி மா நிலம் கேட்டு மகாபலி சக்கரவர்த்தியில் அப்போ வந்து வா வாமனா வந்து கட்டை விரல் வள வந்தவ பெரிய பிரம்மாண்டமாக சொருபி ஆகும்போது ஒரு அடி எங்கன்னா இந்த பூமி முழுக்க அளந்துடுறார். ரெண்டாவது அடியை வானுலகில் அளந்துடுறார். மூன்றாவது அடி எங்கே வைக்கிறார், தலையை காமிக்கிறான். அப்படியே பாதாள உலகத்தை அமைச்சிடுறார் மகாபலியை. மகாபலி நிறைய யாகங்கள்லாம் பண்ணி இந்திர பதவி வந்துட போகிறான்னு சொல்லிட்டு இந்திரன் பயந்து மகாவிஷ்ணுவை துதிக்க அவர் வாமனனார் பிறக்கிறார். திதி அதிதியில் அதிதிக்கு பிறக்கிறார் அவர். அவர் பயோவிரதம் விரதம் இருந்து மகாவிஷ்ணுவே பிள்ளையா பிறக்கணும் வேண்டிட்டு குள்ளமான பையன் பிறக்கிறார். ஞான ஞான கொழுந்தா இருக்கான் அந்த குழந்தை. அவன் வந்து தான் வந்து மகா இந்த நடக்கும்போது திருவிக்கிரம அவதாரம் திருக்கோவிலூரில் இருக்குது. திருவண்ணாமலை பக்கத்து திருக்கோவிலூர் ஊரில் இருக்குது. இங்கே காஞ்சிபுரத்து உலகளந்த பெருமாள், உலகளந்த பெருமாள் சைட் சைட் வேஸில் தான் காலை காமிச்சிருக்கோம். திருக்கோவிலூர் மேலே காமிக்கும். அதாவது இந்த ஊர்த்தவ தாண்ட ஆடுற மாதிரி மேல் கால் மேலே இருக்கணும், வானம் சைட்லேயே இருக்குது, மேலே இருக்குது. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது பிரம்மதேவர் தான் கமண்டலத்தில் உள்ள தண்ணியை எடுத்து அந்த திருவடிக்கு அபிஷேகம் பண்ணுறார். அந்த தண்ணி அப்படியே இதில் தேங்கியிருக்கு இங்கே. அதுதான் கங்காஜலம். கங்காஜலம் உண்டானது எப்படின்னா, பிரம்மதேவர் கமண்டலத்திலேருந்து மகாவிஷ்ணுவோட திருவடிகளை அலம்பிய தீர்த்தம்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் புராணங்கள் சொல்கிறது. ஸோ அந்த கங்காதேவி அப்படியே வானுலகம் சஞ்சரிச்சுட்டு இருக்கும்போது இப்போ பார்க்குறான், இந்த வயநாடு இதில் மேலே வந்து நிறைய ஆறுகள் ஓடுறது, ஸ்பேஸ் இதில் வானவெளியில். அந்த மாதிரி ஒரு ஒன்று வந்து ரொம்ப கூல் கூல் பிரதேசத்தை டக்குன்னு இறங்கிடுமா அது. அப்போ தான் அடிச்சுன்னு போச்சு எல்லாமே சொல்கிறான் சயின்டிஸ்ட் எல்லாம். ஸோ இந்த மாதிரி கங்காதேவி அதுவே இப்படி இருக்கும்போது கங்காதேவி மகோன்மதமான நதி, அது வானத்திலே வந்தால் அப்படி இருக்கும். அப்போ பரமேஸ்வரர் வந்து கவலைப்படாத நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி சடையை விரித்து போட்டு ஏற்றுக்கிறார். அதை வந்து இறங்கியாச்சு. பகீரதன் சொல்கிறான், எனக்கு வரணும் தண்ணி வரணுமேன்றான். இல்லை தண்ணி விட முடியாது. அப்போ வந்து ஒரு பிரியே எடுத்து விடுறார். தன்னுடைய ஜடையிலேருந்து ஒரு பிடியை மட்டும் எடுத்து விட்டோடனே அதுலேருந்து தண்ணி வருது. அந்த தண்ணி தான் க இமயமலத்து வழியாக வந்து இப்போ கங்கையை நம்ம பார்க்கக்கூடிய தண்ணி எப்படி வருதுன்னா, சிவனாரின் முடியில் வந்து தங்கி அதுலேருந்து ஒரு அளவு தான் அது அஞ்சு பாகமாக பிரியிறது, அதெல்லாம் வேறு அது. ஸோ அந்த மாதிரி கங்கா விசர்ச்சன மூர்த்தியை பகீரதனுக்காக அவர் விடுறார் தலையில் தாங்கி. அப்போ பார்வதி தேவி கோச்சுன்றாளாம். அவர் தலையில் இன்னொரு பொம்பளையை பார்த்த உடனே she is upset. So அந்த மாதிரி கேதார்நாத்தில் கூட சிற்பம் இருக்குது சொல்லியிருக்கு. ஸோ அவள் அது கோச்சுக்கிற மாதிரி போடல, மூஞ்சி திருப்பின்னு இருக்கா அவள். ஸோ அவளை வந்து சமாதானப்படுத்தி அவர் தோளில் கை போட்டு சமாதானப்படுத்துகிற சைட் பை சைடு அவர்.
இப்போ அந்த பிரி அந்த இது தலையிலேருந்து ஒரு சடையை பிரித்து விட்டு அது வழியாக கங்கை இறங்குறா. இதை வந்து பகீரதன் அப்படியே அழிச்சுன்னு போய் மேலதாளத்தோட அப்படியே பாதாள உலகத்துக்கு அழிச்சு போய் சகரபுத்திர சாம்பர் இப்போ கரைச்சிடுறோம். அதை அதுவே நடக்க முடியல. ஜான்வின்ற ஒரு ஆசிரமத்தில் போகிற அங்கே அந்த மகரிஷி வந்து குடிச்சிடுறார் தண்ணியை. ஸோ அப்புறமா காது வழியாக விடுறாரு. ஸோ அது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பிளாக்கேஜ் ஆகி பகீரத கஷ்டப்பட்டு அதை பாதாளத்தை எடுத்து போய் அந்த சகரபுத்திரா எல்லாரையும் கரையேற்றுறான்னு புராண சிவபுராணம் சொல்கிறது, மிச்ச புராணங்களும் சொல்கிறது, பாகவதமும் சொல்கிறது அது. ஸோ இந்த பகீரத பிரயத்தனத்துக்கு அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த நடக்கணும்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் தன்னுடைய ஜடையில கங்கையை தாங்கி தன்னுடைய அதுலேருந்து விசர்ச்சனம் பண்ணுறார். அதை கொஞ்சம் விடுறார் பகீரதனுக்காக. அந்த மூர்த்தம் அது சில கோவிலில் பார்க்கலாம். அது இது கருங்கல் ஸ்வரூபமாக தான் இருக்கும். அது அந்த கோஷ்டமாட்டம் பண்ணி கருங்கல் கும்பகோணத்தில் சில இடத்துல இருக்குது, நானே பார்த்துருக்கேன் அது. இது வந்து கங்கா விசர்ச்சன மூர்த்தி. இப்போ மூன்று மூன்று மூர்த்தி சார்த்தூலஹர மூர்த்தி பார்த்துருக்கோம், லிங்கோத்பவர் பார்த்துருக்கோம், இப்போ வந்து கங்கா விசர்ச்சன மூர்த்தி பார்த்துருக்கோம். அஷ்டாட்சர மூர்த்தங்களில் இது முக்கியமானது மூன்று பார்த்துருக்கோம். அதை இந்த இருபத்தாறாவது வீடியோ வீடியோவை இதோடு நிறைவு செய்கிறேன். தயவு செய்து ச சப்ஸ் வியூவர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் ஒரு நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒரு வெரி சிம்பிள் டெக்னிக் என்னவோ வந்து பாவக்காய் வதக்கி இட்லி பானையில் வச்சு வேக வைக்கிறா. அதுக்கு பார்த்தா டூ லேக்ஸ் வியூஸ் போட்டிருக்கு. ஜனங்க வந்து எதில் போய் தன்னுடைய புத்தியை செலுத்தலாம் தெரியல. இதை தெரிஞ்சுக்கணும். ஹிந்துஸாக இருக்கிற எல்லாரும் இந்த இசையை பார்க்கணும் வேண்டிட்டு இதோட என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன்.